சொல்லுங்க எது கருப்பாடுங்களா வெள்ளாடுங்களா ஓ கருப்பாடு வெள்ளாடா இது என்ன சாப்பிடும் சார் எது கருப்பாடா வெள்ளாடா கருப்பாடை சொல்லுங்கள் கிராஸ் சாப்பிடும் வெள்ளாடு என்ன சாப்பிடும் அதுவும் கிராஸ் தான் சாப்பிடும் ராத்திரி எங்கே தூங்கும் கருப்பாடா வெள்ளாடுங்களா ஏம்பா வெள்ளாடு எங்கே தூங்கும் அங்கே ஒரு கொட்டா இருக்குது பாருங்க அங்கே தான் தூங்கும் அப்போது கருப்பாடு எங்கே தூங்கும் அதே கொட்டையில் தான் தூங்கும் சரி இது குடிக்க என்ன குடிப்பீங்க என்ன குடிக்கும் எது சார் கருப்பாடா வெள்ளாடுங்களா கருப்பாடுக்கு சொல்லுங்க தண்ணி குடிக்கும் வெள்ளாடுக்கு என்ன குடுப்பீங்க அதுவும் தண்ணி தான் சார் குடிக்கும் எருமை ரெண்டுத்துக்கு ஒரே பதில் தான் அப்புறம் என்னடா கருப்பாட விளையாடா கருப்பாட விளையாடன்னு கேட்டீங்க உயிரை வாங்கிட்டு இருக்க ராஸ்கர் கருப்பாடுதான் எங்களுதுங்க ஓ வெள்ளாடு அதுவும் எங்களுதுதான் ஐயோ கே பயல